வணக்கம் மக்களே, இன்னைக்கு வீடியோல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்த the volunteers to the war மூவியோட சீக்வலா வெளியான Volunteers the Battle of Life and டெத்துங்கிற வார் ஆக்ஷன் படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போறோம். கதை என்னன்னு பாத்துருவோமா? போன பாகத்துல சீன ராணுவம் வந்து அமெரிக்க ராணுவ படைகளுக்கு ஒரு செம்ம சர்ப்ரைஸ் அட்டாக் கொடுத்து அவங்களையே மிரள வச்சிருப்பாங்க. ஆனா இந்த பாகத்துல அமெரிக்க ராணுவம் சும்மா வருமா? பயங்கரமான நவீன ஆயுதங்களோட வந்து வெளுத்து வாங்குறாங்க. நிஜமாவே சும்மா கிடையாதுங்க, குண்டு மழையா பொழிஞ்சு தள்ளுறாங்க அமெரிக்க ராணுவம். இப்போ சீன ராணுவம் என்ன பண்ணணும்னா, சியோர்வான் அப்படிங்கிற இடத்துல அவங்கள தடுத்து நிறுத்தணும். அப்படி மட்டும் நிறுத்தலனா அவ்வளவுதான், மொத்த சீன படைகளும் அழிஞ்சிடும். கடைசில அந்த அமெரிக்க ராணுவத்தை நம்ம அறுபத்தி மூன்றாவது சீன ஆர்மி தடுத்து நிறுத்துச்சா இல்லையாங்கிறது தான் இந்த படத்தோட விறுவிறுப்பான மீதி கதை. இந்த படத்தோட மிகப்பெரிய பாசிட்டிவ் என்னன்னா இதோட மேக்கிங்க தான் சொல்லணும். அட்டகாசமா மேக் பண்ணிருக்காங்க. வார் ஆக்ஷன் காட்சிகள் ஒவ்வொன்னும் அவ்ளோ ரியலிஸ்டிக்கா இருக்கு. ஏகப்பட்ட பேரு ஸ்கிரீன்ல அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு சுட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை கேப்சர் பண்ண விதம் வேற லெவல்ங்க. முக்கியமா அமெரிக்க ராணுவம் பெரிய பெரிய டேங்க் எடுத்துட்டு வந்து சண்டை போடுவாங்க. ஆனா நம்ம ஆளுங்க கிட்ட இருக்கிறது வெறும் துப்பாக்கியும் கொஞ்சோண்டு வெடிமருந்தும் தான். இத மட்டுமே வச்சுக்கிட்டு மூணு டேங்கை டிஃபீட் பண்ற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் அமைச்சிருப்பாங்க பாருங்க. லிட்ரலி சும்மா தெறிக்க விட்டுருந்தாங்க. வெறும் சுடுறது வெடிக்கிறத மட்டுமே காட்டாம எமோஷன்ஸையும் செமையா கையாண்டிருக்காங்க. அது கிளைமேக்ஸ்ல நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. போன பாகத்தை கம்பேர் பண்ணும்போது இதுல சண்டை காட்சிகள் இன்னும் ராவா இருக்கு. குறிப்பா அந்த சியோர்வான் பேட்டில் காட்சிகள் ஒரு விஷுவல் ட்ரீட்னு தான் சொல்லணும். பதுங்கு குழியில நடக்கிற சண்டையெல்லாம் நம்மளையே பதற வைக்குது. ஆனா படத்துல ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னா எடிட்டிங் கொஞ்சம் சொதப்பல். சில சீன்ஸ் டப் டப்னு ஜம்ப் ஆகி போற மாதிரி ஃபீல் ஆச்சு. திடீர்னு ஒரு கேரக்டர் இங்க இருக்கும், அடுத்த ஃப்ரேம்ல பார்த்தா வேற இடத்துல இருக்கு. கண்டினியூட்டி மிஸ்டேக்ஸ் நிறையவே பண்ணிருக்காங்க. படத்தோட லென்த் கொஞ்சம் அதிகம். இன்னும் ஒரு இருபது நிமிஷம் கத்தரி போட்டு தூக்கிருக்கலாம். சில சென்டிமெண்ட் சீன்ஸ் படத்தோட வேகத்தை குறைக்குது. அதே மாதிரி தொடர்ந்து சண்டை குண்டு வெடிப்புன்னு போயிட்டே இருக்கிறதால ஒரு கட்டத்துல என்னடா ஒரே மாதிரியே இருக்குன்னு தோண வாய்ப்பு இருக்கு. மொத்தத்துல நீங்க வார் மூவிஸ் இல்ல ஹிஸ்டாரிக்கல் படங்கள் விரும்பி பாக்குறவரா இருந்தா இந்த படம் உங்களுக்கு பக்கா ஒரு விஷுவல் ட்ரீட். ஆனா எமோஷனல் சீன்ஸ் இருக்கிறதால கொஞ்சம் லேக் அடிக்கிற ஃபீல் கண்டிப்பா இருக்கும். சோ பெரிய எதிர்பார்ப்பு இல்லாம பாருங்க. படத்துல எந்த அடல்ட் கண்டென்ட்டும் இல்ல. ஆனா ரத்தம் தெறிக்கிற காட்சிகள் நிறைய இருக்கு. அதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த படம் YouTubeலயே அவைலபிளா இருக்கு. ஆனா தமிழ்ல கிடையாது. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மத்த லாங்குவேஜ் மூவி வெப் சீரிஸ்க்கு தமிழ் சப்டைட்டில் வேணும்னா நம்ம Telegram Channel-ஐ ஃபாலோ பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அடுத்த வீடியோல சந்திப்போம். டாடா.